அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு பத்து, சமூக அறிவியல் பாடம், பிரிவு புவியியல், அலகு தலைப்பு இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், துணை தலைப்பு பருவக்காற்றுகள். இரண்டு வகையான பருவக்காற்றுகள், ஒன்று தென்மேற்கு பருவக்காற்று, மற்றொன்று வடகிழக்கு பருவக்காற்று. கற்றல் விளைவுகள் தொள்ளாயிரத்தி மூன்று. திட்ட தீர்க்கக்கோடு, வடிகால் படுகை, நீர்ப்பிரிவுகள், பருவக்காற்றுகள், வானிலை, காலநிலை, இயற்கை தாவரங்கள், விலங்குகள், மக்களடர்த்தி போன்ற புவியியலின் முக்கிய பதங்களை விவரித்தல். பாட அறிமுகம். இயற்கை சூழலின் அடிப்படை கூறுகளில் ஒன்று காலநிலை, கிளைமேட். இது ஓர் இடத்தின் நில அமைப்பு, மண், இயற்கை தாவரம் மற்றும் வேளாண்மை போன்றவற்றை நிர்ணயிக்கிறது. நாம் கோடை காலத்தில் அதிகமாக தண்ணீரை பருகுகிறோம். ஆனால் குளிர்காலத்தில் அதே அளவு தண்ணீரை பருகுவதில்லை. ஏன் என்று கேட்டீர்கள் என்றால் மாணவர்களே, கோடை காலத்தில் அதிகமான சூரிய வெப்பத்தினால் நீர் ஆவியாகிறது. எனவே நமக்கு தண்ணீர் தாகம் அதிகம் எடுக்கிறது. குளிர்காலத்தில் நம்முடைய சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் சூழ்நிலை, சுற்றுப்புறம் குளிர்ச்சியாக இருக்கிறது. எனவே நம்முடைய உடலும் குளிராக இருக்கிறது. எனவே அதிகமாக தாகம் எடுப்பதில்லை. இதுதான் இதனுடைய காரணம். வட இந்தியாவில் கோடை காலத்தில் மென்மையான பருத்தியால் ஆன ஆடைகளையும் குளிர்காலத்தில் கம்பளி ஆடைகளையும் ஏன் அணிகின்றார்கள்? கோடை காலத்தில் சூரியனுடைய வெப்பம் அதிகமாக இருக்கிறதால் மென்மையான வேர்வையை உறிஞ்சக்கூடிய பருத்தியிலான ஆடைகளை அணிகிறார்கள். குளிர்காலத்தில் கம்பளியான ஆடைகள் நம்முடைய உடலில் குளிர்ந்த காற்றை ஊடுருவாமல் உடலுக்கு நம்ம வெப்பத்தை கொடுக்கின்றது. எனவே அதை அணிகின்றோம். அதே சமயம் தென்னிந்திய மக்கள் குளிர்காலத்தில் கம்பளி ஆடைகளை அணியாதது ஏன்? காரணம் மாணவர்களே, வட இந்தியாவில் குளிர்காலத்தில் குளிர் மிக அதிகம், கோடை காலத்தில் வெப்பம் மிக அதிகம். ஆனால் தென்னிந்தியாவை பொறுத்தவரை குளிர்காலத்தில் மிதமான குளிர் நிலவுகிறது. காரணம், நம்முடைய மூன்று பகுதியும் கடலால் சூழப்பட்டிருக்கின்றது. எனவே தான் நாம் கம்பளி ஆடைகள் அணிவதில்லை. ஆனாலும் நம்முடைய தென்னிந்தியாவில் கோடை வாழிடங்களான கொடைக்கானல், ஊட்டி போன்ற இடங்கள் மிக உயரமாக இருப்பதனால் வெப்பத்தினுடைய தாக்கம் குறைவாக இருக்கிறது. அங்குள்ள மக்கள் மட்டும் கம்பளி ஆடைகளை அணிகிறார்கள். ஏனெனில் வட மற்றும் தென்னிந்தியாவில் தட்ப வெப்பநிலை மாறுபடுவதே இதற்கு காரணம் ஆகும். ஆகவே நாம் உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, வசிக்கும் இடம் ஆகியவை காலநிலையுடன் நெருங்கிய தொடர்புடையவை. காலநிலைக்கும் இவற்றுக்கும் தொடர்பு இருக்கின்றது. இந்திய காலநிலைகளை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள், the factors determine the climate of our country. ஒன்று, அட்சங்கள். உயரம், கடலிலிருந்து உள்ள தூரம், distance from the sea, and பருவக்காற்றுகள், monsoon winds.
நிலத்தோற்றம் landscape and jet stream or jet wind or jet காற்று போன்றவைகள் இந்த காலநிலையை நிர்ணயிக்கின்ற கூறுகளாக காணப்படுகின்றன. இதில் பருவக்காற்றுகளினால் நாட்டின் மழை பெறும் பகுதிகள் இடத்திற்கு இடம் மாறுபடுகின்றது. இந்தியாவின் காலநிலையிலும் நிலத்தோற்றத்திலும் மிக பெரும் வேறுபாடுகள் காணப்பட்ட போதிலும் இந்திய ஒற்றுமைக்கு முக்கிய காரணிகளாக விளங்குவது பருவக்காற்றுகள் ஆகும். இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கண்டத்தில் என்னென்ன கூறுகள்லாம் காணப்படுகிறோமோ அத்தகைய அனைத்து கூறுகளும் இந்தியாவில் காணப்படுகிறது. ஸோ நிறைய வேற்றுமை நிலத்தோற்றத்தில் இருக்குது. ஆனால் இந்த காலநிலை நம்முடைய ஒற்றுமைக்கு காரணியாக அமைந்து விடுகிறது. குறிப்பாக இந்த பருவக்காற்றுகள். இந்த மான்சூன் என்ற சொல்லானது மௌசிம் என்ற அரேபிய சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் பருவகாலம். த மான்சூன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா பருவ காலம். பருவகாலம் என்ற சொல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அரேபிய மாலுமிகளால், அரபிக்கடலில் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா அரேபியா இருக்கு, அந்த அரேபிய மாலுமிகளால் இந்திய பெருங்கடல் கடற்கரை பகுதியில், குறிப்பாக நம்முடைய அரபிக்கடல் பகுதியில் பருவங்களுக்கு ஏற்ப மாறி வீசும் காற்றுகளை குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஸோ மான்சூன்கிற வேர்டை அரேபியர்கள் பயன்படுத்தினாங்க. பருவத்திற்கு ஏற்ப மாறி வீசும் காற்றுகள், அதான் சீசன், பருவகாலம். இக்காற்று கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வீசுகிறது. அதே மாதிரி குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து வீசுகிறது. தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு, அப்போ வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசுகிறது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிறது, வடகிழக்கு பருவக்காற்று என்ன சொல்லுவாங்க? பின்னடையும் பருவக்காற்று, ரீட்ரீட்டிங் மான்சூன் என்று சொல்லுவாங்க. வானிலை நிபுணர்கள் இந்திய காலநிலையை நான்கு பிரிவுகளாக பிரிக்கின்றனர். குளிர்காலம் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை, கோடை காலம் மார்ச் முதல் மே வரை. அடுத்து பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தை ரெண்டாக பிரிக்காங்க. தென்மேற்கு பருவக்காற்று காலம், சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூன் முதல் செப்டம்பர் வரை. அடுத்ததாக வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இதில் ஜூன் முதல் செப்டம்பர் வரை பெரும்பாலும் இந்தியாவிற்கு அதிக மழை கிடைக்கிறது. தமிழகத்திற்கு அந்த வடகிழக்கு பருவக்காற்றால் அதிக மழை கிடைக்கிறது. செயல்பாடு ஒன்று, புவி மாதிரியுடன் மாணவர்கள் விளையாடுதல். புவி மாதிரியை நீங்கள் மூன்றாம் வகுப்பிலேயே பார்த்துருப்பீங்க, இல்லைனாலும் இதோ படத்தில் காட்டப்படுகிறது. புவி தன்னுடைய அச்சில் இருபத்தி மூன்று டிகிரி சாய்வாக அந்த குளோப் காணப்படும். இந்த புவியின் மீது கோடுகள் வரையப்பட்டிருக்கின்றன. கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் கோடுகள் வரையப்பட்டிருக்கின்றன. இந்த கோடுகளை கற்பனை கோடுகள், புவியின் மீது யாரும் கோடு வரையலை, நாமளாக இமேஜினரி லைன்ஸ் கற்பனை பண்ணியிருக்கணும். இதில் அட்ச கோடுகள், தீர்க்க கோடுகள். அட்ச கோடுகள் நூற்றி எண்பது, தீர்க்க கோடுகள் முன்னூற்றி அறுபது. இப்போ கிழக்கு மேற்காக வரையப்பட்டுள்ள கோடுகள் அட்ச கோடுகள். இவை வந்து மிக முக்கியமாக இடத்தினை அறிய பயன்படுகிறது.
குறிப்பாக ஜீரோ டிகிரி பார்த்தீங்கன்னா பூமியினுடைய நடுவில் செல்லக்கூடிய கோடு நிலநடுக்கோடு, புவியை ரெண்டாக பிரிக்கிறது. இந்த நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே பார்த்தீர்கள் என்றால் வட கடக ரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர் என்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க, இருபத்தி மூன்று டிகிரி கடக ரேகை. அதனைத் தொடர்ந்து வட அட்சமான ஆர்க்டிக் பகுதியில் இருக்கக்கூடியது ஆர்க்டிக் அட்சம். அதே போல அறுபத்தி ஆறு அரை டிகிரி வட அட்சமான ஆர்க்டிக் காணப்படுகிறது. இப்போ நிலநடுக்கோட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று டிகிரியான மகர ரேகை, மகர ரேகை காணப்படுகிறது. டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் என்று சொல்வார்கள். அதனை தொடர்ந்து இருக்கிறது அண்டார்டிகா கண்டம். அந்த அண்டார்டிகாவை கண்டத்தை ஒட்டி உள்ள அறுபத்தி ஆறு டிகிரி அண்டார்டிகா அட்சம் காணப்படுகிறது. இது நாம் கோடு யாரும் வரையில கற்பனை கோடுகள். இதை வைத்து நாம் ஒரு இடத்தை, இந்த இடத்துல இந்தியா அமைந்திருக்கிறது அப்படிங்கிற கண்டுபிடிக்க பயன்படுகிறது. இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்காக வரையப்பட்ட கோடுகள் தீர்க்க கோடுகள். இந்த தீர்க்க கோடுகள் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா நேரம், நேரத்தை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. எனவே கோடுகளை நீங்கள் இப்போது அறிந்து கொண்டீர்கள். இந்த கோடுகளோடு தான் நம்முடைய காலநிலையும் தொடர்பு கொண்டுள்ளது என்பதை இந்த புவி மாதிரியுடன் மாணவர்கள் விளையாடி நீங்கள் கண்டறியலாம். அதற்கான விளக்கம்: மாணவர்கள் அட்சக்கோடுகள், தீர்க்க கோடுகள், துருவ பகுதிகள், கடகரேகை, மகர ரேகை மற்றும் பூமத்திய ரேகை போன்றவற்றை புவி மாதிரியில் அடையாளம் கண்டு, நான் ஏற்கனவே உங்களுக்கு விளக்கம் சொன்னேன். புவியின் மத்தியில் நிலநடுக்கோடு ஈக்குவட்டார், கடகரேகை, அடுத்தது ஆர்க்டிக் அட்சம், நிலநடுக்கோடு அதனுடைய தெற்கே மகர ரேகை, அடுத்தது அண்டார்டிக் அட்சம் காணப்படுகிறது. மேலும் பருவக்காற்றுகளுக்கும் இக்கோடுகளுக்கும் உள்ள தொடர்பையும் இவற்றில் எழும் சந்தேகங்களையும் மாணவர்களாய் நீங்கள் ஆசிரியரிடம் கேட்டு தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். செயல்பாடு இரண்டு, விளையாட்டு முறை, பிளேவே மெத்தட். விளையாட்டு முறையில் தென்மேற்கு பருவக்காற்றின் அரபிக்கடல் கிளையை, அதாவது அரேபியன் சி பிரான்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, மாணவர்களுக்கு விளக்குவதற்காக மாணவர்களை மூன்று குழுக்களாக ஆசிரியர் பிரிக்கின்றார். ஒரு குழு அரபிக்கடலுக்கு இணையாக உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, மீதமுள்ள இரண்டு குழுக்களையும் மேற்கு தொடர்ச்சி மலை வலதுபுறமாக ஒரு குழு, இடதுபுறமாக மற்றொரு குழுவை இணையாக நிற்க வைத்தல். மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி ஏன் அதிக மழை பெறுகிறது? அதே சமயம் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதியான தமிழ்நாடு ஏன் மழை பொழிவை குறைவாக பெறுகிறது என்பதை இப்போது விளையாட்டு முறையில் மாணவர்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மேப் பார்த்துட்டீங்க. இப்போ இந்த மேப்புக்கு இணையாக, அந்த வரைபடத்துக்கு இணையாக மேற்கு தொடர்ச்சி மலையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க வரிசையாக ஒரு குழு. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பகுதி தென்மேற்கு பருவக்காற்றால் அதிக மழை பெறுகிறது. ஏன் தெரியுமா? ஏன்னா புவியினுடைய நிலநடுக்கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி அந்த ஜூன் மாதம் அதிகமான குளிர், அங்கே அழுத்தம் அதிகம். நம்முடைய கடகரேகை பகுதியில் சூரியன் ஜூன் மாதம் செங்குத்தாக பிரகாசிக்கிறது. எனவே நம்முடைய இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியான ராஜஸ்தான் பகுதியில் அதிக வெப்பத்தின் காரணமாக காற்று ஆவியாகி மேலே செல்கிறது. அதில் ஒரு வெற்றிடம் ஏற்படுகிறது. அதை நிரப்புவதற்காக தெற்கிலிருந்து காற்று மேல் நோக்கி வரும்போது நிலநடுக்கோட்டை அடையும் போது பூமியினுடைய சுழற்சியின் காரணமாக காற்று திசை மாறி தென்மேற்காக வீசுகிறது. எனவே தான் இது தென்மேற்கு பருவக்காற்று என அழைக்கப்படுகிறது. இக்காற்று கடலிலிருந்து வருவதால் அதிகமான ஈரப்பதத்தை கொண்டு வருகிறது. எனவே நேராக வேகமாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது மோதுகிறது. இப்போ ஒரு மாணவர்கள் வரிசையாக நிற்கிறீங்க, அது மேலே மோதுது. மோதின உடனே அந்த மேகமானது சுருங்கி அதிகமான மழையை கொடுக்கிறது. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பகுதி அதிகமான மழை. கோவா, கேரளா, கர்நாடகாவினுடைய கிழக்கு பகுதி, மகாராஷ்டிரா மேற்கு பகுதி அதிக மழையை பெறுகிறது. அதே சமயம் இப்போ நம்ம விளக்கம் பார்த்துருந்தோம், ஒரு வரிசை நீங்கள் மலைக்கு கிழக்கு பக்கமாக இருக்கிறீங்க, அங்கே மழை சிறிய தூறலோடு நின்று விடுகிறது. ஏன் தெரியுமா? மழை மேகங்கள் மழையை கொடுத்த பிறகு வெறும் காற்று மட்டும் மலையை தாண்டி வீசுகிறது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மழை மறைவு பிரதேசம், ரெயின் ஷேடோ ரீஜியன். ஸோ அந்த பகுதி மழை பெறுவதில்லை. அப்போ தமிழ்நாடு மழை மறைவு பிரதேசத்தில் பெறுகிறது, மழை பெறுவதில்லை. ஆனாலும் தமிழ்நாட்டின் சில மாவட்டங்கள் மழையை பெறுகின்றன. குறிப்பாக கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி. ஏன்னா இந்த மாவட்டங்கள் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருப்பதனால் ஓரளவு மழையை பெறுகிறது என்பதை இந்த செயல்பாடு மூலம் மாணவர்கள் அறிந்து கொள்கிறீர்கள். செயல்பாடு மூன்று, நில வரைபட விளக்கம். இப்போது தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடலினுடைய இரண்டாவது பகுதி. ஒரு பகுதி நேரா வந்து அரபிக்கடலில் மோதிருது. அடுத்த பகுதியானது விந்திய சாத்பூரா மலை, மகாராஷ்டிரா ஒட்டி இருக்கக்கூடிய அந்த விந்திய சாத்பூரா மலைகள் வழியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய ராஜ்மஹால் குன்றுகளின் மீது மோதி சோட்டா நாகபுரி பீடபூமி, கனிம வளத்துக்கு பெயர் பெற்ற சோட்டா நாகபுரி பீடபூமியில் நல்ல மழையை பெரு கொடுக்கிறது. அப்போ தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடல் கிளையினுடைய ஒரு பகுதி கேரளா, கோவா, கர்நாடகா. மற்றொரு பகுதி நேராக போய் ராஜ்மஹால் மலை மீது சோட்டா நாகபுரி மலைக்கும் அதிக மழையை கொடுக்கிறது. இப்போது மூன்றாவது பகுதி மூன்றாவது பகுதி அப்படியே திரும்பி எந்த பகுதியில் காற்று ஆவியாகி அழுத்த குறைபாடு ஏற்பட்டதோ அந்த இடத்தை ஃபுல்ஃபில் பண்ண காற்று போகுது. தொடர்ந்து இந்த காற்று நிலத்துக்குள்ளே வீசுது. அதுபோக அந்த ராஜஸ்தானை போக்கி போகும்போது அங்கே ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கிறது. அந்த ஆரவல்லி மலைத்தொடர் காற்று வீசும் திசைக்கு இணையாக இருக்கிறது. இணையாக இருப்பதனால காற்றை தடுப்பதற்கு போல காற்று அது வழியாக ஊடுருவி செல்கிறது. எனவே அந்த பகுதி மிக குறைந்த மழை, வருடத்திற்கு ஃபிஃப்டி சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் மழை தான் பெறுகிறது. எனவே தான் அந்த இடத்தில் ராஜஸ்தான் தார் பாலைவனமானது காணப்படுகிறது. அதனால் இப்போ பார்க்குறீங்க, மேற்கு ராஜஸ்தான் ஒரு பகுதி பாலைவனமாக காட்சியளிக்கிறது. இதுதான் இந்தியாவில் உள்ள பாலைவனமான தார் பாலைவனம். பின்னர் இக்காற்று சிவாலிக் குன்றுகளால், அதுக்கு மேலே சிவாலிக் குன்றுகளால் தடுக்கப்பட்டு அவற்றின் மலையடிவாரத்தில் உள்ள இமாச்சல பிரதேசம், அப்புறம் உத்தராஞ்சல் அந்த மா மாநிலத்திற்கு நல்ல மழைப்பொழிவை தருகிறது. இதனை மாணவர்களாகிய நீங்கள் நில வரைபடத்தில் மாணவர்கள் அந்த இடங்களை குறித்து அறியணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்திய வரைபடம் அவுட்லைன் மேப் எடுத்து அந்த பகுதியான சிவாலிக் குன்றுகள் எங்கே இருக்கிறது, ராஜ்மஹால் குன்றுகள் எங்கே இருக்கிறது, விந்திய சாத்புரா மலை எங்கே இருக்கிறது, அந்த சிவாலிக் குன்றுகளில் உள்ள மாநிலம் எந்தெந்த மாநிலம் மழை பெறுகிறது என்பதை இந்த நில வரைபடம் விளக்கத்தின் மூலம் தெளிவாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். விளக்கப்படம் இதோ உங்களுடைய திரையில் நீங்கள் பார்க்குறீங்க. இந்திய அவுட்லைன் மேப் இருக்குது. அரேபியன் சீனுடைய ஒரு பிரான்ச் அரபிக்கடல் கிளை கீழே பார்த்தீங்கன்னா கேரளாவில் மழையை கொடுக்கு. அடுத்த அடுத்த ரெண்டு ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு ஆரோ மார்க் எங்கே போகுது? நம்முடைய ராஜ்மஹால் குன்றுகளில் மோதி மழையை கொடுக்கு. அதுக்கு மேலே போகிறது சிவாலிக் குன்றுகளால் தடுக்கப்படுகின்ற அந்த பகுதி. இப்போது செயல்பாடு நான்கு நில வரைபட விளக்கம் பார்க்க இருக்கின்றோம். நில வரைபடத்தின் மூலம் மாணவர்கள் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய மற்றொரு கிளை, தென்மேற்கு பருவக்காற்று ரெண்டு கிளை உண்டு, அரபிக்கடல் கிளை, மற்றொன்று வங்காள விரிகுடா கிளை. வங்காள விரிகுடா கிளையினால் எவ்வாறு வடகிழக்கு மாநிலங்கள் அதிக மழையை பெறுகிறது, குறிப்பாக மேகாலயாவில் உள்ள மௌசின்ராம் என்ற பகுதி உலகிலேயே அதிக மழை பெறுகின்ற பகுதி, அது ஏன் பெறுகிறது என்பதையும் இதன் மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். சிவாலிக் குன்றுகளின் மூலம் இமயமலையின் அடிவார பகுதிகள் அதிகமான மழை பெறுகிறது என்பதையும் இந்த நிலை வரைபடத்தின் மூலம் அடையாளம் காண இருக்கிறோம். மேலும் தமிழ்நாட்டில் எதனால் இப்பருவத்தில் வறண்ட காலநிலையை காணப்படுகிறது என்பதையும் இந்த நில வரைபடத்தை பார்த்து நாம் கலந்துரையாடுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல தென்மேற்கு பருவக்காற்றினுடைய ஒரு பகுதியான வங்காள விரிகுடா கிளை நம்முடைய தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் கல்ஃப் ஆஃப் மன்னார், அந்த மன்னார் வளைகுடா வழியே நேர வடகிழக்கு மாநிலமாக காணப்படுகின்ற செவன் சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. அருணாச்சல பிரதேஷ், அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா போன்ற மாநிலங்கள் இருக்கிறது தான் வடகிழக்கு மாநிலம். நேராக அங்கே போகுது. இமயமலையினுடைய அந்த பகுதி காசி, காரோ, ஜெயந்தியா குன்றுகள் காணப்படுகின்றன. அவற்றின் மீது இந்த கடலிலே செல்வதனால, வங்காள விரிகுடா வழியாக அந்த மே காற்று செல்வதனால் நிறைய ஈரப்பதத்தை கொண்டு சென்று அந்த மலையில் மோதி, காசி, காரோ, ஜெயந்தியா குன்றுகளில் மோதி மேகாலயா பகுதிகளில் பலத்த மழையை கொடுக்கிறது. அதில் தான் மேகாலயாவினுடைய மௌசின்ராம் உலகிலேயே அதிக மழை பெறுகின்ற பகுதியாக இருக்கிறது. அப்புறம் அந்த காற்று அப்படியே திரும்பி உள்நாட்டு பகுதியில் வீசுது. பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், பீகார், அப்புறம் உத்தரப்பிரதேசம் அப்படி நோக்கி செல்கிறது. அப்படி சொல்லும்போது தொடர்ந்து மழை பெய்து கொண்டே செல்கிறது. ஒரு காற்று தன்னுடைய ஈரப்பதத்தை படிப்படியாக இழக்குது. அதன் பிறகு இமயமலை பகுதியில், சிவாலிக் பகுதிகளில் போய் அந்த பகுதியில் உள்ள மலைகளில் மோதி அங்கேயும் அதிகமான மழையை கொடுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வறண்ட காலநிலை நிலவுறது காரணம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பகுதி மழை மறைவு பிரதேசம். எனவே நமக்கு அதிக மழையை இந்த காற்று கொடுப்பதில்லை என்பதை மாணவர்கள் வகுப்பறையில் கலந்துரையாடி கண்டறிய வேண்டும். ஏதேனும் உங்களுக்கு விளக்கம் தேவைப்பட்டால் ஆசிரியர்கள் மூலம் நிலவரைபடம் கொண்டு அதை தெளிவாக அறியலாம். செயல்பாடு ஐந்து, செய்தித்தாள் துணுக்குகள். வடகிழக்கு பருவக்காற்று. இந்த மேப்பில் பார்க்குறீங்க, வடகிழக்கு பருவக்காற்று எவ்வாறு எந்த டைரக்ஷனில் வீசுகிறது என்பதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் சூரியன் வந்து கடகரையில் இருந்தது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பருக்கு பிறகு மகர ரேகை நோக்கி, நிலநடுக்கோட்டை கடந்து மகர ரேகை நோக்கி போகும். எனவே அங்கே கோடை காலம். அப்போ அங்குள்ள காற்று ஆவியாகிறது, குறைந்த தாழ்வழுத்தம் ஏற்படுகிறது. நமக்கு குளிர்காலம். எனவே இங்குள்ள காற்று அங்கே அந்த இடத்தை நிரப்புவதற்காக நேரே தெற்கு நோக்கி வீசுகிறது. புவியின் சுழற்சியின் காரணமாக திசை மாறி வடகிழக்காக அந்த காற்று வீசுகிறது. அதனால் ஏன் அதிகமான வங்காள விரிகுடால் பொருட்சேதத்தையும் உயிர் சேதத்தையும் ஏற்படுகிறது என்றால், அது வேகமாக வரும்போது ஈரப்பதத்தை கடலிலிருந்து பெற்று வருகிறது. ஏற்கனவே உள்ள வெப்பத்தினுடைய காரணமாக காற்று ஆவியாகி காணப்படும். அந்த காற்றையும் இழுத்து வரும்போது அங்கு ஏற்படுகின்ற புயல், குறைந்த தாழ்வழுத்த மண்டலம் அல்லது சூறாவளி ஏற்படுவதன் காரணமாக அந்த காற்றானது நேரே வந்து வங்காள விரிகுடா கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழையை கொடுக்கிறது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடலூர், நாகப்பட்டினம், சென்னை போன்ற பகுதிகள் மிக அதிகமான மழையையும் அதே மாதிரி புயலினால் பாதிப்பும் அடைகிறது. ஆந்திரா, ஒரிசா போன்றவற்றின் கடற்கரை பகுதிகளும் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதை மாணவர்கள் செய்தித்தாள் துணுக்குகள் கொண்டும் அழகாக அறியலாம். மற்றும் அந்த நேரங்களில் வரக்கூடிய வானிலை அறிக்கைகளை கொண்டும் மாணவர்கள் அறியலாம். ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் சமூக அறிவியல் ஆசிரியரிடம் தெளிவாக விளக்கம் கேட்டு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்போது செய்தித்தாள் துணுக்குகள் பேப்பர்லேருந்து கட் பண்ணப்பட்டு உங்களுக்கு அந்த காட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிகமான மழையினுடைய காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை, ரெட் அலர்ட், சிவப்பு எச்சரிக்கை. வானிலை நிபுணர்கள் நம்முடைய வடகிழக்கு பருவக்காற்றினுடைய புயல் சின்னத்தினுடைய காரணமாக ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது. அந்த மழையின் காரணமாக குடியேற்ற பகுதிகள் எவ்வாறு பாதிப்படைந்திருக்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவே நீங்கள் மாணவர்களை இந்த காலகட்டங்களில் செய்தித்தாள்களில் வருகின்ற செய்திகளை சேகரித்து வந்து வகுப்பறையில் ஆசிரியரிடம் கொடுத்து அல்லது சக மாணவர்களிடம் கொடுத்து உரையாடலாம். தொகுப்புரை. இந்திய காலநிலையின் தாக்கத்தில் பருவக்காற்றுகள், குறிப்பாக தென்மேற்கு பருவக்காற்று சவுத் வெஸ்ட் மான்சூன் மற்றும் வடகிழக்கு பருவக்காற்று நார்த் ஈஸ்ட் மான்சூன் எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை நாம் பார்த்தோம். தென்மேற்கு பருவக்காற்று இந்திய பெருங்கடலில் இயக்க விதிகளின் காரணமாக உருவாகி அது பூமியின் சுழற்சியால் இந்தியாவின் தென்முனை அடையும் போது இரண்டு கிளைகளாக பிரிகிறது. குறிப்பாக அந்த கன்னியாகுமரி பகுதியை அடையும் போது ஒன்று அரபிக்கடல் கிளையாகவும் மற்றொன்று வங்காள விரிகுடா கிளையாகவும் பிரிகின்றது. ஒன்று அரபிக்கடல் கிளை, இரண்டு வங்காள விரிகுடா கிளை.
இந்த அரபிக்கடல் கிளையின் ஒரு பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதியான கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கு அதிக மழைப்பொழிவை தருகிறது என்று பார்த்தோம். ஏனென்றால் மேற்கு தொடர்ச்சி மலையை தடுக்கப்பட்டு அதிக மழையை கொடுக்கிறது. இதனுடைய இரண்டாவது பகுதி, அந்த அரபிக்கடல் இரண்டாவது பகுதி விந்திய மலைகளை கடந்து சென்று ராஜ்மஹால் குன்றுகளின் மீது மோதி சோட்டா நாகபுரி படை பீடபூமி பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை தருகிறது. இதனுடைய மூன்றாவது பகுதி ஆரவல்லி மலைத்தொடருக்கு இணையாக செல்வதால் ராஜஸ்தான் பகுதியில் மழையை கொடுப்பதில்லை. எனவே அது தார் பாலைவனமாக இருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே அறிந்தோம். பின்னர் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய மற்றொரு கிளையான வங்காள விரிகுடா கிளையானது வடகிழக்கு மாநிலங்களால் உள்ள காசி, காரோ, ஜெயந்தியா குன்றுகளின் மீது மோதி உலகிலேயே அதிக மழை பெறுகின்ற மேகாலயாவின் மௌசின்ராமில் நல்ல மழையை கொடுக்கிறது என்று பார்த்தோம். பின்னர் அரபிக்கடல் கிளையும் வங்காள விரிகுடா கிளையும் இணைந்து வட இந்தியாவில் உயர்ந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடித்து வடகிழக்கிலிருந்து மீண்டும் தென்மேற்காக நோக்கி பயணிக்கிறது. அது ஏற்கனவே சொன்ன இந்த பருவக்காற்றுக்கு பெயர் பின்னடையும் பருவக்காற்று, ரீட்ரீட்டிங் மான்சூன். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகம், ஆந்திர பிரதேசத்தினுடைய வங்காள விரிகுடாவை நோக்கியுள்ள பகுதிகள் கனமழையை பெறுகிறது. உயிர் சேதம், பயிர் சேதம் அதிகமாக ஏற்படுகிறது என்று பார்த்தோம். மேற்கண்ட குறிப்புகளின் மூலமும் புவி உருண்டையின் மூலமாகவும் நில வரைபடங்களின் மூலமாகவும் எந்த ஒரு கடினமான பாடப்பகுதியையும் செயல்பாடுகள் வாயிலாக பார்க்கின்ற போது, ஆக்டிவிட்டி பேஸ்ட் படிக்கின்ற போது, இது ஒரு முக்கியமான பகுதி, கடினமான பகுதி. தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று தோற்றம், மழை கொடுக்கின்ற பகுதி ரொம்ப குழப்பமான ஒரு பகுதி. இதை இந்த செயல்பாடுகள் வாயிலாக நாம் படிக்கின்ற போது மிகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் நமக்கு விளங்கும். அதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதை கற்றுக்கொண்டதை பிறருக்கு சொல்லவும் முடியும் என்பதை நாம் இதன் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். நன்றி.